இந்தியாவின் மிகப்பெரிய ஊழல் கட்சி திமுக, அமித்_ஷா அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. திருநெல்வேலி பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர் அமித்_ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கும் திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. அவங்க பேசுகையில் இந்தியாவிலே மிகப்பெரிய ஊழல் கட்சி திமுக, இந்த நாட்டிலே தான் மிகப்பெரிய ஊழல் ஆட்சிங்க நடைபெற்று இருக்கிறது அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறாங்க. திமுகவின் ஆட்சி தான் சிகப்பு மணல் திருட்டு, டாஸ்மாக் ஊழல், போக்குவரத்து ஊழல், இலவச வேட்டி சேலை திட்டத்தில் ஊழல் என்று இன்னும் ஏராளமான ஊழல்களை செய்கிறார்கள் இவர்கள் என்று குற்றம் சாட்டுறாங்க. அமித்ஷாவின் இந்த கருத்து தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் ஆளும் கட்சியான திமுகவை மையமாக வைத்து பாஜகவின் விமர்சனங்கள் அதிகரித்து வருது. திமுக தரப்பில் இதற்கு பதிலளிக்கும் வகையில் விரைவில் அறிக்கை வெளியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதை பற்றி அமித்_ஷா அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத
सबसे करप्ट सरकार है।
இந்திய நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி என்றால் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சிதான்.
इन्होंने ढेर सारे घोटाले किए हैं।
இவங்க ஏராளமான ஊழல்களை இன்னும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
TASMAC scam, sand mining scam, B G R scam, E L T infrastructure scam, transport department का स्कैम, नोबल स्टील का scam, nutrition kit scam, free dhoti scam, cash for job scam, red sand smuggling scam और मनरेगा में गरीब तमिल भाइयों बहनों का पैसा भी ये डीएमके एंड कंपनी खा गई।
இந்த திமுக அரசு ஊழல் பட்டியல சொன்னா நீண்டுகிட்டே போகும். டாஸ்மாக் ஊழல், பிஜிஎம் ஊழல், எல்காட் ஊழல், டிரான்ஸ்போர்ட்ல ஊழல், சாண்ட் மைனிங்ல ஊழல், அதுக்கப்புறம் இன்னும் சொல்ல போனா இலவச வேட்டி சேலை கொடுக்கறதுல ஊழல், கேஷ் ஃபார் வேலை கொடுக்கறதுக்கு பணம் வாங்குறதுல ஊழல், சிவப்பு மண் ரெட் சாண்ட் திருடுறாங்க. எல்லாத்துக்கும் மேல ஏழை மக்கள் சம்பாதிக்கிற மன்ரேகா ஸ்கீம்ல கூட அவங்க ஊழல் செய்து அவங்க ஊழலின் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறார்கள்.